வணக்கம். வளம். எதை தின்னா பித்தம் தெளியும் அப்படின்னு சொல்லிட்டு மேல இருக்கக்கூடிய பிஜேபி ஆர்எஸ்எஸ் வட்டாரங்கள் எல்லாம் தமிழ்நாட்டை எப்படி மொத்தமா 26ல முழுங்கி போடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு கணக்கு போட்டு தமிழ்நாட்டோட மிகப்பெரிய வீரியமாக இருக்கக்கூடிய இரண்டு முகங்கள், ஒன்று இந்த டிவிகே விஜய், ரெண்டாவது இந்த நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு எடுபடி இருக்கு பார்த்தீங்கல்ல சைமன் செபஸ்டி, மூணாவது இங்க ஆல்ரெடி மொத்தமா முடிஞ்சு போன எடப்பாடி பழனிசாமி. இவர்களெல்லாம் வைத்து ஒரு கூட்டணியை உருவாக்கி மிகப்பெரிய வாக்கு அறுவடை பண்ணி இங்க பிஜேபிய தாமரைய மலர வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு கணக்கு போட்டிருக்கு. அந்த கணக்கை எல்லாத்தையும் கூட்டி கூட்டி கழிச்சு கழிச்சு எல்லாம் மறைமுகமா ஹிட்டன்ல வச்சுட்டு எல்லா வேலையும் பார்த்து எப்படியாவது கரையை தேத்திடலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கு. இவனுங்க போடக்கூடிய கணக்கு அடுத்த நிமிஷமே எப்படி தப்பு கணக்கா போயிட்டு இருக்கு அப்படிங்கிறதான் நாம இப்போ பார்க்க போறோம். எப்போ ஜெயலலிதா அம்மாவா மோடி அவர்களை வந்துகிட்டு பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லி வாசல்ல நிப்பாட்டினாங்களோ அன்னைக்கு ஆரம்பிச்சது இவனுங்களுக்கு மிகப்பெரிய வம்மம். எப்படின்னு கேட்டீங்கன்னா, தமிழ்நாட்டை ஆள ஒரு முறையாவது நம்ம ஆண்டரணும், ஒட்டு மொத்தமா இங்க இருக்கக்கூடிய திராவிட கட்சிகளை அடியோட ஒழிச்சு நாசம் செஞ்சு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க இருக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ் பிஜேபி வகைராக்கள் கடந்த 50 ஆண்டுகளாக திட்டம் தீட்டி கொண்டுட்டே இருந்தாங்க. அதுக்கு ஒரு பிடி மண் கூட இங்க இருக்கக்கூடிய தமிழ்நாட்டு மக்கள் இடம் கொடுக்கவே இல்லை. காரணம், இங்க இருக்கக்கூடிய திராவிட வேர் மிக ஆழமாக மக்களுடைய மனதுல ஊன்றி இருக்கு. ரெண்டாவது, இவனுங்களும் என்னென்னவோ சமயத்துக்கு தகுந்த மாதிரி கொம்பு சீவி விட்டுட்டே இருந்தாங்க. நம்ம மக்களும் அவனோட லைன்ல ஃபுல்லா போயிட்டு வாக்குன்னு வந்துட்டா திருப்பி கொண்டு வந்து எல்லா ஓட்டுகளையும் கொண்டு வந்து திராவிட மாடலுக்கு வந்து குத்தி விடவும் இவங்களுக்கு இங்க இருக்கக்கூடிய சாயில் சைக்காலஜியே புரியல. அதன் அடிப்படையில சரி நமக்கான ஒரு எடுபுடிய கொண்டுட்டு வந்து இங்க விடுவோம்னு சொல்லிட்டு தான் ஃபர்ஸ்ட் எடுபடியா நம்ம விட்டது வந்துட்டு அரசியல் ரீதியாக இரண்டு அணுகுமுறை அவர்களை செய்தார்கள். ஒன்று, ஜெயலலிதா அம்மாவுடைய கல்லறையிலேயே அந்த அம்மா இறந்திருக்கக்கூடிய இடத்துலயே வந்துகிட்டு ஒட்டு மொத்தமா உங்களை சீனை ஒழிக்கிறோம்னு சொல்லிட்டு வெங்கையா நாயுடுவை கொடுத்து பொழுதுனைக்கு உட்கார வச்சு மோடி அவர்களை வந்துகிட்டு அதிமுகவை சுத்தமா என்ன சொல்றது முடிச்சு விட்டேன்னு சொல்லி தலையில அடிச்சு சத்தியம் பண்ணாத குறையா வந்துட்டு அன்னைக்கு ஆரம்பிச்ச ஒரு அந்த அந்த என்ன சொல்றது அந்த அஜெண்டா இன்னைக்கு வரைக்கும் ப்ராப்பரா ஒர்க் அவுட் ஆகி இன்னைக்கு பழனிசாமியை கேடுகட்ட பழனிசாமியாக காட்டி கொடுத்த பழனிசாமியாக மாற்றக்கூடிய அளவிற்கு கொண்டுட்டு வந்து நிப்பாட்டிருக்கிறாங்க. இதுல ஆழ் மனதில் இருக்கக்கூடிய அந்த அடிமன வம்மம் இன்னைக்கு வெளியில வந்திருக்கு. இவங்க எல்லாம் கூட்டணியில ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கிறாங்களாம். காங்கிரஸுக்கு பயந்து போய் இன்னைக்கு திமுக இருக்கான். வெளியே சொன்னா வாய் இல்ல, ஆசன வழியா கூட ஒருத்தன் சிரிக்க மாட்டான். அந்த அளவுக்கு வெறும் கேடுகிட்ட பேச்சை வந்துட்டு இன்னைக்கு இந்த பழனிசாமி சொல்லியிருக்கிறா. அப்படி ஒவ்வொரு வார்த்தையும் உதிர்க்க உதிர்க்க 2000 2000 அடி பின்னாடி போயிட்டு தான் இருக்கிற அப்படிங்கிறதுக்கு உதாரணம் தான் படுகுழியில் நான் விழுகி கட்டாயமா விழுவேன், தலையில தான் விழுவேங்கிற ரேஞ்சில் அவர் பேசிட்டு இருக்காரு. இன்னும் நிறைய பேசட்டும், எலெக்ஷன் வர்ற வரைக்கும் வருஷ கணக்கா பேசட்டும். அப்பதான் இவங்களுக்கு இவங்க பேச பேசதான் அங்க முதலமைச்சர் என்ன சொல்றாரு, 234 வந்தாலும் ஆச்சரியப்படுறது இல்லைங்கிறது சும்மா போற போக்குல அடிச்சு விடுற பேச்செல்லாம் கிடையாது. கள நிலவரத்தை இந்த பிஜேபி RSS காரங்க உறுதி பண்றதோடைய விளைவு தான் அவர் தெளிவா பேசுறது. இது இல்லாம இந்த RSS BJP வட்டாரங்கள் நம்பக்கூடிய இன்னொரு பெரிய விஷயம், வாக்குகளை பிரிப்போம், மத ரீதியாக பிரிப்போம், ஹிந்து வாக்கு இஸ்லாமிய வாக்கு 20க்கு 80 is to 20 இப்படி எல்லாம் பிரிச்சுட்டோம்னா நம்ம வந்து இங்க அறுவடை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக வாக்கோட சேர்த்து இந்த விஜய் கூட்டணி, இது ரெண்டாவது வந்திருக்கக்கூடிய இந்த நாம் தமிழர் கட்சியை கொண்டு வந்து ஒருங்கிணைச்சிட்டோம்னா மிகப்பெரிய அளவுக்கு வெற்றியை நாம் ஈட்டி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கணக்கை போட்டுக்கிட்டு அந்த ஆளை கூப்பிட்டு உட்கார வச்சுட்டு உனக்கு 500 கோடி ரூபாய் பணம் தர்றேன், ரெண்டாவது 15 MLA சீட்டு தரேன்னு சொல்லி அங்க ஆசை வார்த்தையை காட்ட, இங்க கொள்கை எதிரி கொள்கை எதிரி கொள்கை எதிரி ஒரு கோமாளி சுத்திட்டு இருந்தான் பாத்தீங்கல்ல. சினிமால நடிச்சுக்கிட்டு இருக்கிற வரைக்குமாவது இவருக்கு எல்லா கட்சியில இருக்கக்கூடிய ஆட்களும் ரசிகராக இருந்தாங்க, பணம் பார்த்தாங்க, பணத்தை கொடுத்தாங்க, மிகப்பெரிய இடத்துல வந்துட்டு ஒரு ரசிகராகவே வாழ வச்சிருந்தாங்க. என்னைக்கு தமிழ்நாட்டுல ஒரு ஆள் அரசியலுக்கு வர்றேன்னு சொல்லி வர்றாங்களோ அவங்க ரொம்ப ரொம்ப கவனமாகவும் கேர்ஃபுல்லாகவும் இருக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கிறதுக்கு காரணம், மற்ற மாநிலங்கள் போல ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சிட்டோம்னா இரண்டே இரண்டு தான், ஒன்று வலது, ஒன்று மற்றொன்று இடது. ஒண்ணு வலதுசாரிய சம்பந்தமா பேசணும் அல்லது இடதுசாரி சம்பந்தமா பேசணும். இன்னைக்கு இடதுசாரிகள்ங்கிற ஒரு மிகப்பெரிய கட்டமைப்பு யாருடைய தலைமையில இயங்கிட்டு இருக்குன்னு கேட்டீங்கன்னா காங்கிரஸ். அவங்க இப்ப மிக தெளிவாக சமூக நீதியில் இருக்கக்கூடிய கோட்பாடுகள் எல்லாத்தையுமே தெளிவாக பேச ஆரம்பிச்சிட்ட காரணத்தினால RSS எதை எதெல்லாம் சரி என்று சொல்கிறதோ அதை கண்ணை மூடிக்கொண்டு இதெல்லாமே தவறு என்று சொல்கின்ற காரணத்தினால இன்றைக்கு மிகப்பெரிய அளவுக்கு ராகுல் காந்தி மீது மக்களுக்கு மிகப்பெரிய அளவுக்கு நம்பிக்கை ஏற்பட்டிருக்கு. இந்த ஜனநாயகத்தை காப்பாற்றக்கூடிய அளவுக்கு நம்பிக்கை உண்டாயிருக்கு. இது அங்க ஈஸியா உங்களுக்கு இப்போ உங்களுக்கு நார்த்ல இருக்கக்கூடிய அரசியல் கள நிலவரம். இதையே பேஸ் பண்ணிட்டு இங்க தமிழ்நாட்டுல வண்டியை ஓட்டிடலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இங்க இருக்கக்கூடிய அழு சில்லறைய ஃபுல்லா அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறேன்னு சொல்லிட்டு வரும்போது இங்க இருக்கக்கூடிய நிலவரமே வேற. எம்ஜிஆர் மிக தெளிவாக கையில் சுட்டு சூடு வாங்கி கொண்டு சொன்ன வார்த்தை அவர் சொன்னாரு, எதிரிக்கு தோல்வியை பரிசாக கொடுத்தே பழக்கப்பட்டவன் நான் அப்படின்னு எம்ஜிஆர் சினிமால டயலாக் பேசினார் 1901ல.
எல்லா படத்திலையும் சினிமா வசனங்கள் மூலமாகவே சமூக நீதி இந்த தமிழ்நாட்டில் பரப்பு பரப்புன்னு பரப்பினவர் எம்ஜிஆர் அவர்கள். அந்த எம்ஜிஆர் அவ்வளவு மமதையில பேசின பேச்சு, என்னுடைய வாழ்நாளில் வந்துகிட்டு தோல்வி என்பதே கிடையாது, அந்த அளவுக்கு வெற்றியை குமிப்பதற்காகத்தான் நான் பிறந்திருக்கிறேன்னு அவ்வளவு அடாவடியா பேசின எம்ஜிஆருக்கு ரெண்டே ரெண்டு சீட்டை கொடுத்து 38 இடத்துல அதல பாதாளத்தை அடி கொடுத்து அனுப்பினது திராவிடர் கழகம். அந்த அளவுக்கு வந்துட்டு 9000 உச்சவரம்பு சட்டத்தை கொண்டுட்டு வந்து அவரை உண்டு இல்லைன்னு ஆக்குனது வந்து தமிழ்நாடு. தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட வந்து எம்ஜிஆர் செய்தது பச்சை அயோக்கியத்தனம். அவர் பண்ணிருக்கக்கூடியது RSSக்கு சொம்படிக்கக்கூடிய வேலை. ஆகையால் வந்து எம்ஜிஆர்ங்கிறது தமிழ்நாட்டுல சமூக நீதியை காப்பாற்றியவரே கிடையாது. ஆகையால் எம்ஜிஆரை புறக்கணிக்க வேண்டும் சொல்லி எந்த அரசியல் கட்சிக்கும் எந்த அரசியல் களத்திலும் இயங்காத சமூக நீதியின் மீது அக்கறை இருக்கக்கூடிய உயிர் மூச்சாக கருதக்கூடிய திராவிடர் இயக்கம் தான் மிகப்பெரிய அளவுக்கு போராட்டம் செய்யும் போது அரசியல் ரீதியாக திமுக அதனை கையில் எடுத்து எம்ஜிஆரை படு பாதாளத்தில் வீழ்த்தினோம். இதை நம்ம சொன்னோம்னா சும்மா பேச்சுக்கு நீ வந்து அடிச்சு விட்டுட்டு இருக்கேன்னு சொல்லும்போது எம்ஜிஆரே சொன்னாரு, 9000 உச்சவரம்பு சட்டத்தை நான் நீக்குகின்றேன், திராவிடர் கழகம் பிரச்சாரத்தினால் தான் நான் 38 நாடாளுமன்ற தொகுதிகளையும் இழந்தேன், ஆகையால் இருக்கக்கூடிய 30-35% இடஒதுக்கீடை இனிமேல் 50% மாற்றுவேன் சொல்லி எம்ஜிஆர் கொண்டுட்டு வந்தாரு. இதுதான் தமிழ்நாட்டில் கூடிய வரலாறு. திராவிடத்தின் மீது எவன் கை வைத்தாலும் அவனுக்கு இங்க என்னது மைனஸுக்கு கீழே தான் மார்க்கு. சாதாரண 1 2 எல்லாம் கிடையாது, அடி பாதாளம். என்ன சொல் 100 200 300 அடிக்கு கீழே தான் அவனை கொண்டு போய் நம்ம மக்கள் புதைப்பாங்க. காரணம், திராவிடங்கிறது இங்க இருக்கக்கூடிய நன்னீர் ஊற்று. அந்த நன்னீர் ஊற்று நம்ம மக்களுக்கு மட்டும் கிடையாது, உலகத்துல இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும். திராவிடம்ங்கிற சொல் வந்து ஒரு மனிதனை வாழ வைக்கக்கூடியது, பார்ப்பானையும் பார்ப்பன பெண்களையும் சேர்த்து வாழ வைக்கக்கூடியது. ஆனால் இந்த ஆரியம்ங்கிறது என்ன கேட்டீங்கன்னா நஞ்சு, ஒரு தன்னையும் அழித்து அடுத்தவனையும் அழிக்கக்கூடிய மாபெரும் கொடூரமான நஞ்சு ஆரியம். இங்க நடக்கக்கூடிய சண்டை ஆரியத்துக்கும் திராவிடத்துக்கும் தான் சண்டை. இங்க இருக்கக்கூடிய கைகூலி பாய்ஸ் இருக்கான் பாத்தீங்களா, இந்த சைமன் செபஸ்டி கைகூலி பாய்ஸ் வந்து திராவிடத்தை ஒழித்து விடுவேன் அப்படின்னு சொல்லும்போது அந்த திராவிடத்தை ஒழிப்பதற்கு அவனுடைய அப்பன் இருக்கான் பாத்தீங்களா, பாட்டன் பூட்டன் பாட்டி, யார் வந்தாலும் அது நடக்காது அப்படிங்கிறது தான் இப்ப கள நிலவரம். மக்கள் அவனுக்கு கொடுத்திருக்கக்கூடிய விஷயம் என்ன தெரியுங்களா, ஒரு டெபாசிட் வாங்குவதற்கு யோக்கியதையற்ற பசங்களா தான் இன்னைக்கு கள நிலவரத்துல நம்ம மக்கள் வச்சிருக்காங்க. ஆனால் RSS செய்யக்கூடிய வித்தைகளை பாருங்கள். தொடர்ச்சியாக பூம் பூம் என்று ஊதிக்கொண்டே இருக்கும் போது, ஒன்றுமே இல்லாத ஒரு விஷயத்தை தொடர்ச்சியாக பரப்பும் போது அதன் மீது மக்களுக்கு வந்துகிட்டு ஒரு விதமான மயக்கம் உண்டாகும். அதன் அடிப்படையில தான் சீமான் அதை செய்து விட்டார், இதை செய்து விட்டார், அவர் தமிழ் தேசியத்தின் போராளி அப்படி இப்படின்னு சொல்லி அவனுக்கு தொடர்ச்சியாக இங்க இருக்கக்கூடிய கோடி மீடியாக்கள் மூலமாக விளம்பரத்தை அதிகமாக கொடுத்து கொடுத்து அவரை ஒரு பெரிய மாசாக காட்டுவதன் மூலமாக இங்க கரையை தேர்த்திடலாம், மண்டையை கழுவிடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல பிஜேபி RSS இந்த விஜய்க்கும் இந்த சீமானுக்கும் செஞ்சுக்கிட்டு இருக்கு.
என்ன கூத்து நடந்தாலும் இங்கே வந்துகிட்டு வெல்வது திமுக அப்படிங்கிறத வந்து யாராலும் மாற்ற முடியாது அப்படிங்கிறத இவங்களே ஒவ்வொரு நாளும் ப்ரூவ் பண்ணிட்டு இருக்காங்க. அதன் அடிப்படையில இந்த கூத்து இருக்கு பாத்தீங்களா, இந்த விஜய் கோமாளி கூத்து, அவங்களுக்கு அவங்களோட ரசிகர் போதுமானது. அவங்க அடிக்கக்கூடிய அட்ராசிட்டியை பார்த்து இன்னைக்கு மக்கள் காரி துப்பாத குறையா அவங்களோட ரசிகர்களே அப்பா சாமி ஓட்டெல்லாம் போட முடியாது சாமி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கத்து ட்ரெண்ட் அடிச்சிட்டு இருக்காங்க. இவன் தமிழ் தேசியம் அப்படிங்கிற விஷயத்துல இந்த மே மாசம் வந்துச்சு பாத்தீங்களா, இலவு கூட்டி ஒப்பாரி வச்சு காசு கொடு காசு கொடுன்னு சொல்லிட்டு தொண்டையில ஆபரேஷன் காசு கொடுன்னு சொல்லி அலைய ஆரம்பிச்சிருவாங்க. மே 18 இந்த உலகத்துடைய மிகப்பெரிய நாள், செருப்பாலேயே உன்னை அடிப்பேண்டான்னு சொல்லிட்டு வெளி உலக நாடுகளில் இருக்கக்கூடிய ஆட்கள் எல்லாருமே காசு கீசு கேட்டுக்கிட்டு இங்கிட்டு வந்துடாத, உனக்கு 4 காசு கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற ஆளுகள்லாம் திருப்பி அனுப்பிட்டாங்க. அதனால இவனுக்கு பேமெண்ட் வேணுங்கிற காரணத்துக்காக எங்கே பேமெண்ட் கொடுக்கிறார்களோ அங்கே நாக்கு திரும்பி விடுங்கிற ரேஞ்சில் அவன் அலைஞ்சிட்டு இருக்கான். சரி, இதுக்கு ரெண்டையும் நம்பினோம்னா இங்கே போனி வேகாதுன்னு சொல்லி கொஞ்சம் வழக்கம் போல திராவிட முன்னேற்ற கழகத்துடைய எதிர்ப்பு அரசியலை செய்து பார்க்கலாம்னு சொல்லிட்டு இந்த ஒரு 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 கேடுகட்ட ஊர்காமை ஒன்று அலைஞ்சிட்டு இருக்கு பாத்தீங்கல்ல. இந்த நாட்டுல குறைந்தபட்ச அறம்னு இருக்கக்கூடிய ஒரு ஒரு அந்த எதுவுமே கிடையாத ஒரு அற்ற ஒரு பிண்டம் இருக்கு. அந்த பிண்டம் வந்து இன்னைக்கிட்டு முதலமைச்சர் வந்து தப்பா பேசிக்கிட்டு என்ன என்னெல்லாம் பொய்ய கூசாம அடிச்சு விட முடியுமோ அத்தனையும் அடிச்சு விட்டுட்டு இருக்கு. 3வதுக்கு பரிச்சை வைக்க போறேன், 1வதுக்கு பரிச்சை வைக்க போறேன், 5வதுக்கு பரிச்சை வைக்க போறேன், 10வதுக்கு பரிச்சை வைக்க போறேன், 11க்கு என்ன கேடுகட்ட தன்மையில இவனுங்க என்ன கவர்மெண்ட் தேசிய கல்விக் கொள்கையை அவனை கொண்டுட்டு வந்து மக்கள் காரி துப்பதனால சிறப்பான சம்பவமா அன்பில் மகேஷ் பொய்யாமொழி வந்துட்டு தெளிவா பதில் சொல்லியிருக்காரு. கேள்வி கேளுங்கள், உங்கள் குழந்தைகள் மீது உரிமை செலுத்தப்படக்கூடிய அக்கிரமங்களுக்கு கேள்வி கேளுங்கள். எல்லாம் நீங்க ரிட்டர்ன் பண்ணிட்டு வந்தீங்கன்னா நம்ம பிள்ளைகளை நாங்க இந்த பிள்ளைகளை சேர்த்துக்கோங்கிற ரேஞ்சில் அங்க ஓடிட்டு இருக்கு. இன்னைக்கு என்னடான்னா நீட்டுங்கிற ஒரு எக்ஸாமை வச்சுக்கிட்டு என்னென்ன கேலியும் கிண்டலும் பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க இந்த அயோக்கிய பயலுங்க. அத்தனைக்கும் மறுபடியும் தரமான ஒரு செருப்படியை வந்துகிட்டு தமிழ்நாட்டு மக்கள் இந்த RSS BJPக்கு கட்டாயம் கொடுக்கும். அது 234ஆக, 200 தான் இது வரைக்கும் பேசியிருந்தோம், 234 வரைக்குமே அதை கொண்டுட்டு போய் முடியும் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு இவனுக்கு ஒட்டுமொத்த உச்சகட்டமா அத்தனையும் விரிசு போட்டு ஆடிக்கிட்டு இருக்கானுங்க. சமூக நீதி இறுதியில் வெல்லும். ஆசிரியர் சொல்லுவாரு, கடைசியில் சிரிப்பவன் தான் வெற்றியாளன் அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்கு 2026 இருக்கு, அன்னைக்கு ஒரு கை பார்த்துருவோம். உதயசூரியன் மறுபடியும் 234 தொகுதியிலும் அந்த கூட்டணி உதிக்கும்.
ஆரம்பிக்கலாங்களா?